என்னக்கா கையில இவ்ளோ வச்சிருக்கீங்க?
நம்ம சூப்பரான 199 கலெக்ஷன் தான்.
இது நீங்க அன்னைக்கே போட்டீங்களே.
ஆமாண்டா, முடிஞ்சது. இப்ப திருப்பி நிறைய ரீஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் இல்லாம 10 கலர் தான் அன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு 15 கலர் மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
சரிக்கா, எப்ப வீடியோ போட போறீங்க?
உடனே போட்டுடலாம்டா. அதுக்கு தான் இப்ப ரெடியா இருக்கு. உடனே வீடியோ எடுத்து இப்பவே அப்லோட் பண்ணிடலாம். யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஸ்டாக்கு. அதுவும் இல்லாம 199, 220ன்னு கொடுத்துட்டு இருந்தது. இந்த ஷார்ட்டு கீழே நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எல் வந்து 180 மட்டும்தாங்க. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாமா? இப்போ பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே திருப்பி நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்க கலெக்ஷன் தான். செம்ம சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங் ஆகிற லிவா பிராண்டட் சர்டிஃபிகேட்டோட உங்களுக்காக எஸ் டு XXL வரைக்கும் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். So S size 36, M 38, L 40, XL 42, XXL 44 sizes. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். செம்ம சூப்பரான இந்த பேட்டர்னை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் வருத்தப்படணும். ஆல்ரெடி எஸ்எம்எல் வந்து 199 கொடுத்தோம். XL, XXL 220 கொடுத்தோம். பட் இந்த ஷார்ட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய சைஸ், உங்களுக்கு பிடிச்ச ஹார்ட்டின் கலரை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் வச்சு இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா இதோட நார்மல் ப்ரைஸ் 199, 220 இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளுடைய சேனலில் அடிக்கடி உங்களுக்கான சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அழகழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில 250, 270, 299 போயிட்டு இருக்கு. பட் நம்மளுடைய ஷாப்ல லிவா பிராண்டட் சர்டிஃபிகேட்டோட இவ்வளோ அழகான high quality premium rayon fabric and with உங்களுக்கு interlock stitches and side pocket and செம்ம சூப்பரான குவாலிட்டிங்க. ஸோ மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் வருத்தப்படணும். காலேஜ் கேர்ள்ஸ் அண்ட் ஆஃபீஸ் வியர்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். 15 கலர் மாடல்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எனிதிங் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஆல்ரெடி 5 பீசஸ் 999 ஆஃபர் கொடுத்தோம். இன்னைக்கு உள்ள ஆஃபருக்கு நீங்கள்லாம் அப்படியே மயங்கிடணுங்க. அவ்வளோ அழகான இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷனை டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியுமான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் கோயம்புத்தூர் டவுனா போத்தீஸ் பேக் சைடு HMR hotel இருக்கு. HMR hotel பக்கத்தில் அஜ்மீர் ஹோட்டல் இருக்கு. ஸோ அந்த அஜ்மீர் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட் பாருங்க, நம்மளுடைய ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, இதை விட அதிக அதிகமான கலெக்ஷன்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம். இதே மாதிரி ஆஃபர்ஸை அள்ளிட்டு போங்க. ஸோ thank you. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய லைக்கை கொடுத்துருங்க. கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. செமையான ஆஃபர். Thank you.